நேற்று ஈவினிங் போல் salem போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம் ஃபுட் கோர்ட் அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாய் ரொம்பவே ஃபேமஸ். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாய் எப்படி செய்யணும்னு போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டை மிட்டாய் இந்த சேலத்தில் எங்கேயும் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நிறையா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, சேலத்தில் வந்து ஏஎம் கோர்ட்டில் வந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. சேலத்தில் இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னே தெரியலையே நினச்சிட்டே இருந்தேன். சில டைம் வந்து salem போகும்போது தேடிட்டே இருப்பேன், இந்த கடை நம்ம கண் முன்னாடி தென்படுமான்னு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து இந்த கடையை கண்டுபிடிச்சிட்டாங்க. 2-3 டைம் பார்த்து கரெக்டாக எந்த பிளேஸ்ன்னு சொல்லி கரெக்டாக நோட் பண்ணி வச்சிட்டேன். இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம பிளான் பண்ணணும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக மாட்டாரு. யதார்த்தமாக பார்த்த மாதிரி கூட்டிகிட்டு போயாச்சு. அங்கே நிறைய கடை இருக்குது, இருந்தாலும் இந்த முட்டை மிட்டாய் தான் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தோம். அதனால அந்த கடைக்கு போயிட்டு 1/4 கிலோ முட்டை மிட்டாய் வாங்கிட்டேன். அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 150. குட்டி குட்டியாக நிறைய சாக்லேட் இருந்தாலும் நம்ம குட்டிமா நல்லா பெரிய சாக்லேட்டாக பார்த்து 2 எடுத்துட்டாங்க. முட்டை மிட்டாய் சாக்லேட் இது 2 வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ஜெய்குட்டி கால் பண்ணி, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டான். அவனுக்கு பிடிச்ச ஃப்ளேவர், குட்டிமாக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சதுன்னு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டோம். சம்மர் அப்படின்னாவே வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது குழந்தைங்க ரொம்ப எதிர்பார்க்கறது இந்த ஐஸ்கிரீம் தாங்க. ஐஸ்கிரீமை முடிச்சுட்டு அடுத்தது முட்டை மிட்டாயும் சாப்பிட்டு பார்த்துட்டோம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது எப்படி செய்யணும்னு கீழே நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.